எல்லோருக்கும் வணக்கம். நான் சுரேஷ். சென் ஆலயத்தில் ஒளி விழாவுக்கு எடுக்கப்பட்ட வீடியோ தான். மறு வீடியோ ஆட் பண்ணி உள்ளோம், பாருங்கள். இதுதான் வீடியோவாக அமையும். மற்றது சில சவுண்டுகள் நாங்கள் கதைக்கிறது குறைவாக இருக்குன்னு சில கேட்டிருக்கோம். எங்களுக்கு மைக் இல்லை, நாங்கள் மைக் இன்னும் வேண்டல. அதால் சில ஸ்லோவாக கதைச்சா அது சின்னதாக அணுக்க அணுங்கி அணுங்கி கதைக்கிற மாதிரி வரும். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இதை கதைக்காமலும் போடலாம். யூடியூப்பில் வந்து எங்கள் முகம் முன்னுக்கு தெரிய வேண்டும் ஒரு இது அடிப்படையும் இருக்கிறது. அப்போ அதால் வணக்கம் சொல்லி உங்களோட கலந்து கொண்டு இந்த வீடியோக்குள்ளே வாங்குவோம். அதுதான்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
இப்பொழுது ஆன்மீக தூய பிலிப்பினேரியார் ஆன்மீக பணியகம் வழங்கும் ஒளி விழா 2025 கரோல் கீதத்தில் இரண்டாவது பாடல் இப்பொழுது உங்கள் செவிகளை விருந்தாக்க இருக்கின்றது. இதோ இரண்டாவது கரோல் பாடல்.
கொட்டும் பனிச்சாரல் மழை நட்ட நடுஜாமத்திலே விண்ணில் ஒரு நட்சத்திரம் கண்டேன். கொட்டும் பனிச்சாரல் மழை நட்ட நடுஜாமத்திலே விண்ணில் ஒரு நட்சத்திரம் கண்டேன். விண்ணை தாண்டி மண்ணில் ஒரு தேவன் பிறந்துள்ளார். என்னை உன்னை மீட்டுச் செல்ல மன்னன் பிறந்துள்ளார். விண்ணை தாண்டி மண்ணில் ஒரு தேவன் பிறந்துள்ளார். என்னை உன்னை மீட்டுச் செல்ல மன்னன் பிறந்துள்ளார். அவரே ராஜராஜன், அவரே தேவதேவன், அவரே இம்மானுவேல், அவரே எங்கள் மெசியா, எங்கள் மெசியா, எங்கள் மெசியா. கொட்டும் பனிச்சாரல் மழை நட்ட நடுஜாமத்திலே விண்ணில் ஒரு நட்சத்திரம் கண்டேன்.
ஆயர் கூட்டமே, செய்தி கேளுமே, மாட்டுக் கொட்டிலில் மீட்பர் பிறந்துள்ளார். ஆயர் கூட்டமே, செய்தி கேளுமே, மாட்டுக் கொட்டிலில் மீட்பர் பிறந்துள்ளார். உன்னதத்தின் தேவன் அவர் சின்ன குழந்தையாய், கன்னி மரி பாலகனாய் மண்ணில் பிறந்துள்ளார். உன்னதத்தின் தேவன் அவர் சின்ன குழந்தையாய், கன்னி மரி பாலகனாய் மண்ணில் பிறந்துள்ளார். அவரே ராஜராஜன், அவரே தேவதேவன், அவரே இம்மானுவேல், அவரே எங்கள் மெசியா, எங்கள் மெசியா, எங்கள் மெசியா. கொட்டும் பனிச்சாரல் மழை நட்ட நடுஜாமத்திலே விண்ணில் ஒரு நட்சத்திரம் கண்டேன். விண்ணகத்திலே மகிமையானது, பூமி எங்குமே சமாதானமே. விண்ணகத்திலே மகிமையானது, பூமி எங்குமே சமாதானமே. கன்னிமரி ஈன்றெடுத்த அன்பு தெய்வமே, மண்ணுலகை மீட்க வந்த தேவ மைந்தனே. கன்னிமரி ஈன்றெடுத்த அன்பு தெய்வமே, மண்ணுலகை மீட்க வந்த தேவ மைந்தனே. அவரே ராஜராஜன், அவரே தேவதேவன், அவரே இம்மானுவேல், அவரே எங்கள் மெசியா, எங்கள் மெசியா, எங்கள் மெசியா. கொட்டும் பனிச்சாரல் மழை நட்ட நடுஜாமத்திலே விண்ணில் ஒரு நட்சத்திரம் கண்டேன்.
மூன்றாவது கரோல் பாடல் இதோ.
ஆனந்த கீதங்கள் பாடுங்கள், வாழ்த்துங்கள். ஆண்டவர் பாலனாய் மண்ணிலே தோன்றினார். ஆதாம் செய் பாவங்கள் சாபங்கள் நீக்கவே அன்னையின் மைந்தனாய் தாழ்மையாய் தோன்றினார். ஆனந்த கீதங்கள் பாடுங்கள், வாழ்த்துங்கள். ஆண்டவர் பாலனாய் மண்ணிலே தோன்றினார். ஆதாம் செய் பாவங்கள் சாபங்கள் நீக்கவே அன்னையின் மைந்தனாய் தாழ்மையாய் தோன்றினார். மேலோக தூதர்கள் பாட, பூலோக மாந்தர்கள் போற்ற, தாலேலோ கீதம் எங்கும் கேட்குதே. மேலோக தூதர்கள் பாட, பூலோக மாந்தர்கள் போற்ற, தாலேலோ கீதம் எங்கும் கேட்குதே. வானாதி வானங்களே களி கூர்ந்து பாடிடுங்கள். விண்ணில் நல்லாட்சி தோன்ற மண்வீழ்ச்சி காண வந்தார். வானாதி வானங்களே களி கூர்ந்து பாடிடுங்கள். விண்ணில் நல்லாட்சி தோன்ற மண்வீழ்ச்சி காண வந்தார். ஆனந்த கீதங்கள் பாடுங்கள், வாழ்த்துங்கள். ஆண்டவர் பாலனாய் மண்ணிலே தோன்றினார். ஆதாம் செய் பாவங்கள் சாபங்கள் நீக்கவே அன்னையின் மைந்தனாய் தாழ்மையாய் தோன்றினார். சர்ப்பத்தின் தலையை நசுக்க சந்தோஷம் எங்கும் பெருக சாந்த குமாரன் இயேசு தோன்றினார். சர்ப்பத்தின் தலையை நசுக்க சந்தோஷம் எங்கும் பெருக சாந்த குமாரன் இயேசு தோன்றினார்.
சாலேமின் ராஜனிவர் மகிழ்ந்து கண் தூங்கிடவே. ஜீவனோர் தொட்டில் இல்லை, மாடடையும் தொட்டில் உண்டு. சாலேமின் ராஜனிவர் மகிழ்ந்து கண் தூங்கிடவே. ஜீவனோர் தொட்டில் இல்லை, மாடடையும் தொட்டில் உண்டு. ஆனந்த கீதங்கள் பாடுங்கள், வாழ்த்துங்கள். ஆண்டவர் பாலனாய் மண்ணிலே தோன்றினார். ஆதாம் செய் பாவங்கள் சாபங்கள் நீக்கவே அன்னையின் மைந்தனாய் தாழ்மையாய் தோன்றினார்.